ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெட்டு சம்மந்தமாக ஒரு மிக மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று வெளியே இருக்குது நியூஸில். அதாவது முதல்வர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு டெட்டு சம்மந்தமாக. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடிதம் மூலம் வலியுறுத்தியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்பெஷல் டெட் எக்ஸாம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஆசிரியர்கள் வேணான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்பே பணியமர்த்தப்பட்டவர்களுக்கு இத்தனை வருட அனுபவம் இருந்தும் எதற்காக டெட் எக்ஸாம் எழுத எழுதணும், ஸோ அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அதாவது மத்திய அரசை வலியுறுத்தி பிரதமருக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னா, டெட்டு எக்ஸாமினுடைய மதிப்பெண்கள் குறைக்கணும் அப்படின்ற கோரிக்கையும் ஆசிரியர்கள் மத்தியில் கடுமையாக வலுத்திருக்கிறது. ஆசிரியர்கள் தங்களோட கோரிக்கையை முன் வச்சுருக்காங்க. நிறைய பேர் சொல்கிறது புரியுது. நான் வந்து செவன்ட்டி எயிட் எடுத்துட்டேன், செவன்ட்டி நைன் எடுத்துட்டேன், செவன்ட்டி த்ரீ எடுத்துட்டேன், செவன்ட்டி டூ எடுத்துட்டேன், இது டெட்டுங்கிறது எலிஜிபிலிட்டி தானே, இது ஒன்றும் இதுக்கப்புறம் நம்ம வேலைக்கு போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த அரசு செஞ்சதுன்னா நம்ம எல்லோரும் அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுருப்போம். டிஎம்கே ஆட்சியில் தான் நமக்கு எலிஜிபிலிட்டி ம மதிப்பெண்களை வந்து டெட்டுக்கு குறைச்சாங்க அப்படிங்கிற ஒரு நன்றி உணர்வோடு எல்லோரும் இருப்போம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அரசுக்கு கோரிக்கையை வைத்திருக்கிறோம், இன்னும் கோரிக்கை வலுத்திருக்கிறது. என்ன முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்தோம்னா தான் தெரியும் என்னங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த ஆசிரியர்கள் இந்த கோரிக்கையும் அரசு கண்டிப்பாக செவிசாய்க்கும் தேர்தல் நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக குறையும்னு எதிர்பார்ப்போம், பார்ப்போம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.